தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வெள்ளையங்கிரி ஆண்டவரே போற்றி போற்றி. கோவையில் அருளும் தென்கயிலை என்று அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி ஆண்டவரே ஆண்டவரே போற்றி போற்றி.
சிவனை நோக்கி
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கோவையில் மக்களை காக்கும் வெள்ளையங்கிரி ஆண்டவரே, தென்கயிலை என்று அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி ஆண்டவரே, அனைவரையும் காப்பாய் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
சஞ்சய்.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அப்படியா? தென்னாடுடைய சிவனே அப்படி மூணு தடவை சொல்லு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
தென்னாட்டுடைய சிவனே போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கு.
தென்னாட்டு எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.